அண்ணல் Ambedkar இல்லை என்றால் பட்டியலினம், பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடைத்திருக்காது என்றும் அவரை கொச்சைப்படுத்தி விமர்சிப்பதை யாராக இருந்தாலும் என்னால் ஏற்க முடியாது என உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு பாமக நிறுவனர் மருத்துவர் Ramadoss கண்டனம் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அண்ணல் Ambedkar ஐ உள்துறை அமைச்சர் Amit Shah அவமதித்து விட்டதாக எதிர்க்கட்சிகள் போராட்டம் நடத்துகின்றன என்ற கேள்வி. நாடாளுமன்ற மாநிலங்களவையில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் தொடர்பான விவாதத்திற்கு செவ்வாய்க்கிழமை அன்று பதிலளித்து பேசும் பேசும்போது Ambedkar ஐ Amit Shah அவமதித்து விட்டதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன. ஆனால் தனது தமது உரையை முழுமையாக பார்க்காமல் ஒரு பகுதியை மட்டும் வைத்துக் கொண்டு எதிர்க்கட்சிகள் இவ்வாறு கூறுவதாகவும் தாம் Ambedkar ஐ மிகவும் மதிப்பதாகவும் Amit Shah கூறியிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை அண்ணல் Ambedkar விமர்சனங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அவரை எவரும் அவமதிக்க முடியாது. அனைத்து கட்சிகளும் அண்ணல் Ambedkar ஐ போற்றித்தான் ஆக வேண்டும். அவர் உலகளவில் ஒரு மிகப்பெரிய பேரறிஞராக இருந்து பட்டியலின மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிக பிற்படுத்தப்பட்ட மக்கள், எல்லா மக்களுக்காகவும் பாடுபட்டவர், இடஒதுக்கீட்டுக்கு வழி செய்தவர். அந்த வகையிலே அவரை கொச்சைப்படுத்தியோ அல்லது வேறு வகையிலோ அவரை அவமதிப்பதை அனுமதிக்க முடியாது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.